காலையில் பார்த்தோம், நிறைய மாவட்டத்தில் மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருந்துச்சு. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், அப்புறம் தென் மாவட்டத்தில் சில இடங்கள் என பல இடங்களில் இந்த கனமழை விடவே இல்லைங்க. நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம், மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்குது, மோசமாக இருக்குது, கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு நிறைய மாவட்டங்களில் மழை வந்தாச்சு. இன்னும் சில பேர் வந்து ப்ரோ எங்கள் ஊர்லலாம் மழையவே காணோம், மழையை காணவில்லை அப்படின்னு சொல்லி கமெண்ட் போடுறாங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கும் மழை பொழிவு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். ஏன்னா குறிப்பாக நம்ம சொன்ன மாவட்டங்களில் மழை இல்லாமல் போகவே இல்லை, எல்லா பகுதிகளுக்கும் மழை வந்திருக்கு. இன்னும் மழை வரும், இன்னும் நமக்கு மழை முடியலை. நிறைய பேர் வந்து மழை முடிஞ்சிருச்சா ப்ரோ, வடகிழக்கு பருவமழை எல்லாம் நமக்கு தமிழ்நாட்டை விட்டு விலகி விட்டதா அப்படிலாம் கேட்டிருந்தீங்க. மழை பொறுத்தவரை நமக்கு நிச்சயமாக இருக்குது. இந்த ஜனவரி மாதங்கள் முடிகிற வரைக்கும் விட்டு விட்டு பரவலாக கனமழை இருக்கும். அந்த மிக கனமழை அலர்ட் நம்ம ஏற்கனவே கொடுத்திருந்தோம். பல மாவட்டங்கள் தொடர்ந்து மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. மிக கனமழை உறுதியாக இருக்குது. அதாவது நமக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து பல மாவட்டங்களில் மழை பெய்தாலும் சில மாவட்டத்தில் மிக கனமழைங்கிறது ஒன்று கண்டிப்பாக வரும். அதில் குறிப்பாக இந்த மிக கனமழைகள்லாம் எங்கே ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னா, இந்த வருஷம் வடக்கையும் நல்ல மழை பொழிவு வந்துச்சு, தெற்கையும் நல்ல மழை வந்துச்சு. இந்த டெல்டா மாவட்டத்திற்கு மட்டும் சரியாக மழையே வரவில்லை, தண்ணீர் பற்றாக்குறையெல்லாம் வேற கமெண்ட்ல போட்டிருந்தீங்க. நான் உங்களுக்கு தான் ஒரு நல்ல தகவல் கொடுக்க போகிறோம். விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான செய்தி மற்றும் இந்த மழை பொழிவுன தகவலுடைய பார்க்கலாம். ஏன்னா இப்போது கிட்டத்தட்ட நமக்கு கடலோர மாவட்டத்தில் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக மழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்குது. இதை விட இன்னும் மேலும் தீவிரம் அடையும். அதில் குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டங்கள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் பல இடங்கள் ஐயம்பேட்டை, முத்துப்பேட்டை, பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம், திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நீடாமங்கலம், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, வேதாரண்யம், காரைக்கால், தரங்கம்பாடி, மயிலாடுதுறை, சீர்காழி பகுதிகள், அதைத் தொடர்ந்து இந்த டெல்டா பகுதிகள் முழுவதுமாக கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் லால்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளிலும் பல இடங்களில் கனமழை நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஏன்னா கடலோர மாவட்டத்தில் மழை முடிஞ்சிருச்சான்னு வேற கேட்குறீங்க, மழை முடியலை. இன்னும் ஒரு ஐந்து நாட்களுக்கு கவனமாக இருங்க. டெல்டா மாவட்டத்தில் நிச்சயமாக கன முதல் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்க போது. மறக்காமல் எல்லாருமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம நிறைய மாவட்டத்தில் மழையை பார்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் பேர் மட்டும்தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சப்ஸ்கிரைப் பண்ணணும். மழையினுடைய தீவிரம் நமக்கு தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்குது. சென்னையில் மழை வருமாங்கன்னு வேற கேட்டிருக்காங்க. மிச்சங் புயலில் பார்த்த மழை பொழிவு மறுபடியும் எங்களுக்கெல்லாம் மழை வருமான்னு வேற கேட்டிருக்கீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு தொடர்ந்து இரண்டு நாட்களாக விட்டு விட்டு மழையும் பதிவாயிருக்கு. சென்னையில் மழை பெய்யாமலாம் கிடையாது, அங்கேயும் மழை வந்திருக்கு சென்னை பகுதிகளில்.
தென் சென்னை மற்றும் வட சென்னை இரண்டு பகுதிகளுக்கும் கனமழை நமக்கு தீவிரமாக இருக்கும். வட சென்னையை ஒப்பிடும்போது நமக்கு தென் சென்னைக்கு தான் அதிக மழை பொழிவுங்கிறது நம்ம எதிர்பார்க்க முடியும். அதில் குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டத்திலும் விட்டு விட்டு கனமழை தீவிரமடையும். ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர், செங்கல்பட்டு, கேளம்பாக்கம், கூடுவாஞ்சேரி பகுதிகள், அதைத் தொடர்ந்து இன்னும் பல இடங்கள் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதியில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவுங்கிறது உறுதியாக இருக்கும். தொடர்ந்து ஸ்ரீபெரும்புத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், ஸ்ரீபெரும்புத்தூர் அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நம்ம கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். வாலாஜாபாத், குன்றத்தூர், செம்பரம்பாக்கம் பகுதிகள், அதைத் தொடர்ந்து ஆவடி, திருவொற்றியூர், பூந்தமல்லி, அம்பத்தூர், கத்திவாக்கம், ரெட்டில்ஸ், மீஞ்சூர், காட்டூர், பொன்னேரி பகுதிகள், பழவேற்காடு, கும்மிடிப்பூண்டி என பல இடங்களிலும் நமக்கு தீவிரமான மழை பொழிவுங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம குறிப்பிடணும் அப்படின்னா எல்லா பகுதியும் நம்ம சொல்லிடலாம். அந்த அளவிற்கு மாவட்டம் முழுவதுமாகவே நமக்கு கனமழைங்கிறது காத்துக்கிட்டு இருக்கு. மழை வரும், நிச்சயமாக கனமழை ரொம்ப தீவிரமாகவே இருக்கும். எச்சரிக்கையாக இருங்க, அவ்வளோதான் நம்ம சொல்கிறது. சென்னை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் மிகுந்த கவனம் தேவை. பெரும்பாலும் கனமழைங்கிறது நிச்சயமாக வந்துடும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நமக்கு மிக கனமழைங்கிறது கடலூர் முதல் நாகை வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதாவது வெரி வெரி ஹெவி ரெயின்ஃபால், மிக கனமழையினுடைய தீவிரம் எங்கே ரொம்ப அதிகமாக இருக்குன்னா கடலூர் முதல் நாகை வரை இருக்கக்கூடிய இந்த இடைப்பட்ட பகுதிகளை தான் இந்த மிக கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம அதிகமாக பார்க்க போகிறோம். மற்ற இடங்களில் கனமழை வரைக்கும் தொடர்ந்து பதிவாகும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எல்லாருமே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மழை பொழிவு ரொம்பவே தீவிரமாக நம்ம எதிர்பார்த்துடலாம். ஏன்னா கடலோர மாவட்டங்கள் வட தமிழ்நாட்டில் நீண்ட நாட்களுக்கு அப்புறம் மறுபடியும் நல்ல ஒரு மழை பொழிவுங்கிறது பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. தொடர்ந்து இன்னும் மேலும் மழை தீவிரமடையும். இதெல்லாம் ஒரு ஆரம்பம் தான். நிறைய பேர் வந்து மழை பயங்கரமாக வருகிறதுன்னு சொல்லி வேறு கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க. செம ரெயின் ப்ரோ, கடலூர் மாவட்டத்தில் செம மழை வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு வேறு கமெண்ட்லாம் போட்டிருந்தீங்க. சிதம்பரம், புவனகிரி பக்கம்லாம். அதனால் இதெல்லாம் ஆரம்பம் தான். இன்னும் மழை இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் காத்திருங்க. அடுத்து வரக்கூடிய இரவு நேரங்கள், நள்ளிரவு நேரங்கள், நாளை அதிகாலை நேரங்களிலும் மழை விடாமல் வரப்போகுது. சற்று எச்சரிக்கை தேவை கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில். தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் என்ன ப்ரோ மழையெல்லாம் வருமானு சொல்லி கேட்குறீங்க. மதுரையில் கனமழை இருக்குது. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி எல்லா பகுதிகளும் கனமழை இருக்குது. இதில் வந்து நம்ம மாவட்டம் முழுவதும் மிக கனமழை வரலனா கூட சில இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். சாத்தூர், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை, கயத்தாறு, திருநெல்வேலி, நாங்குநேரி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், விளாத்திக்குளம், தூத்துக்குடி, காயல்பட்டினம், ஸ்ரீவைகுண்டம், நாசரேத் என பல இடங்களிலும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே காத்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. தேனி மாவட்டங்கள், தென்காசி மாவட்டங்கள் கண்டிப்பாக நம்ம தினமுமே கனமழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கலாம். கடையநல்லூர், புளியங்குடி, செங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, நாங்குநேரி உள்ளிட்ட பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு இருக்கும். கனமழை எதிர்பாருங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் மழை பற்றி. ஏற்கனவே இந்த தேதிகள்லாம் உங்களுக்கு முன்னாடியே நம்ம அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். டேட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு முன்னாடியே நம்ம சில நாட்களுக்கு முன்பதாகவே ஏழு, எட்டு, ஒன்பது, பத்துன்னு சொல்லிட்டு டேட் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருந்தோம்.
தொடர்ந்து மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக ஆரம்பிச்சிருக்கு. சொன்ன தேதிகளில் நீங்கள் எதிர்பார்த்த மிக கனமழை ப்ரோ, எப்போ ப்ரோ அந்த மிக கனமழையெல்லாம் எதிர்பார்க்கலாம்னு சொல்லி கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டிருந்தாங்க. அப்போ சொல்லியிருந்தோம் ஏழாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்குள்ளே தான் இந்த மிக கனமழையெல்லாம் தமிழ்நாட்டில் வர வாய்ப்பு இருக்குன்னு. அதே போலவே நிறைய மழை பொழிவு தமிழ்நாட்டில் இந்த தேதிகளுக்குள்ளாக தான் நமக்கு வந்து பதிவாகுது. நேற்று அதற்கு முந்தைய தினம் எல்லாமே நமக்கு மழை பெய்திருந்தாலும் அது ஒரு மிதமான மழையும் கனமழையாக இருந்ததை தவிர மிக கனமழை இன்னும் நமக்கு பதிவாகலை. இனிமேல் நமக்கு பதிவாகிறோம். நிறைய மாவட்டங்கள் காத்து கொண்டிருக்கு. நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உதகமண்டலம் பகுதிகள், அதுக்கப்புறம் நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நகர பகுதிகள், காரமடை, மேட்டுப்பாளையம், போத்தனூர், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, அதுக்கப்புறம் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார், அதை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், உதகமண்டலம், குந்தா மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், குறிப்பாக நமக்கு கோத்தகிரி, குன்னூர் பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை பொழிவுங்கிறது தீவிரமடையும். மேற்கு தொடர்ச்சியிலும் பல இடங்களில் நல்ல ஒரு பலத்த மழை எதிர்பாருங்க. இந்த உள் மாவட்டத்திலலாம் கனமழை வர வாய்ப்பு இருக்குமான்னு ரொம்ப நாளாக கமெண்ட்டில் கேட்டுகிட்டே இருக்காங்க. நாமக்கல்ல கனமழை வர வாய்ப்பு இருக்குது. டேட் அனௌன்ஸ்மெண்ட் மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு அந்த ரெயின்ஃபால் அப்படிங்கிறது நமக்கு ஒன்பதாம் தேதியில் கனமழை நமக்கு தீவிரமடையும். நாமக்கல் மாவட்டத்தில் எட்டாம் தேதியும் ஒன்பதாம் தேதியும் நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது தீவிரமாக வாய்ப்பு இருக்குது. டேட் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. உள் மாவட்டத்திலேருந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். எட்டு ஒன்பதில் உள் மாவட்டத்தில் பரவலாக நமக்கு மழை அதிகரிக்கும். வரக்கூடிய நாட்களில் வரக்கூடிய நேரங்களில் கடலோர டெல்டாவில் முதலாவது மழை தொடங்கினாலும் உள் மாவட்டத்திற்கும் மழை முன்னேறும். ஈரோடு, சென்னிமலை, வெள்ளக்கோயில், திருப்பூர், கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம், நம்பியூர், அவினாசி பகுதிகள், பல்லடம் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக நமக்கு மழை தீவிரமடையும். சில நேரங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கிறது போல இருந்தாலும் அந்த மீண்டும் கனமழைங்கிறது நம்ம எதிர்பார்க்கலாம். எடப்பாடி, இளம்பிள்ளை, தாரமங்கலம், சேலம், ஏற்காடு பகுதிகள், மெச்சேரி, மேட்டூர் பல இடங்களிலும் இந்த மழை பொழிவுங்கிறது மிதமானது முதல் கனமழையாகவும், லேசானதிலிருந்து மிதமான மழை எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்னா தர்மபுரி, பெண்ணாகரம், காரியமங்கலம், கிருஷ்ணகிரி, தேன்கனிக்கோட்டை, ஒசூர், ஜோலார்பேட்டை, ஆம்பூர், வாணியம்பாடி, குடியாத்தம், திருப்பத்தூர், வேலூர், குடியாத்தம், காட்பாடி உள்ளிட்ட பகுதிகள், அதுக்கப்புறம் ராணிப்பேட்டை, களவாய், செம்மேடு, போலூர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர், சேத்பட்டு, ஆரணி, கீழ்பெண்ணாத்தூர், அதை தொடர்ந்து சாத்தனூர், செங்கம், ஜமுனா மரத்தூர், இந்த இடங்கள் எல்லாமே நமக்கு வந்து பரவலாக அந்த லேசானதுலேருந்து மிதமான மழை மட்டும் எதிர்பாருங்க. ஏன்னா இங்கெல்லாம் வந்து வெள்ளம் வர வாய்ப்பு கிடையாது. லேசானது முதல் மிதமான மழை மட்டும் இங்கே இருக்கும். ரொம்ப ரொம்ப கடுமையான தீவிரமான மழை பொழிவு வந்து சென்னை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகள், அதுக்கப்புறம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் மாவட்டங்கள். ராமநாதபுரத்தில் நல்ல மழை உண்டு. தொண்டி பகுதிகள், அதைத் தொடர்ந்து சாயல்குடி, விளாத்திகுளம் உள்ளிட்ட பகுதிகளிலும் பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது ரொம்ப குறைவாகவும் சரியாக பதிவாகாமல் இருக்கோ அந்த மாவட்டத்திற்கு மேலும் தீவிரமடைங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நம்ம தொடர்ந்து நிறைய மழை பற்றின தகவல் நம்ம பேச முடியும். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் தனியாக பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, நண்பர்களுக்கு தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் வானிலை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவுகள் நிச்சயமாக தெரியப்படுத்துங்க நண்பர்களே.